விடிஞ்சா மரண தண்டனை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ஒரு பொண்ணோட தண்டனை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. எஸ், கேரளாவை சேர்ந்த நர்ஸ் நிமிஷா பிரியா ஏமன் நாட்டில் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை, அதன் பின்னணி, ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்களுக்கு நிறைவேற்றப்பட இருந்த மரண தண்டனை எப்படி நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நர்சிங் முடிச்சிருக்கிற கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா ரெண்டாயிரத்தி எட்டில் ஏமன் நாட்டில் வேலைக்கு போகிறாங்க. தன்னோட பத்தொன்பதாவது வயசில் ஏமன் நாட்டுக்கு போகிறவங்க அங்கே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மறுபடியும் கேரளாவுக்கு வராங்க. அங்கே டோமி தாமஸ் அப்படிங்கிறவரோட அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. ஆஃப்டர் மேரேஜ் அவங்களோட ஹஸ்பண்டோட மறுபடியும் வந்து ஏமன் நாட்டுக்கு போகிறாங்க. ரைட், ஏமன்லேயே செட்டில் ஆகுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது. பொருளாதார ரீதியாக வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, நிமிஷாவோட ஹஸ்பண்ட் வந்து தன்னோட குழந்தையை கூட்டிட்டு கேரளாவுக்கு திரும்பி வந்துடுறாரு. நிமிஷா மட்டும் அங்கேயே இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட வருமானம் பத்தாதனால அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, நிமிஷா வந்து அங்கேயே உள்ளூர்லேயே ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஏமன் நாட்டோட சட்டப்படி அங்கே ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த நாட்டுக்காரங்க ஒருத்தர் வந்து பார்ட்னராக இருக்கணும். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க நிமிஷா அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தலால் அப்தே மஹ்தி அப்படிங்கிற ஒரு நபரோட சேர்ந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர்லேயே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு, பார்ட்னர் அப்படிங்கிற முறையில் ஹாஸ்பிட்டல்லேருந்து வர வருமானத்தை வந்து எப்படி ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரியான விவகாரங்களில் வந்து அவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு வந்ததுனால ஒரு கட்டத்தில் அந்த பார்ட்னர் வந்து நிமிஷாவோட பாஸ்போர்ட்லாம் கூட பிடிங்கி வச்சுக்கிட்டதா சொல்கிறாங்க. அந்த பாஸ்போர்ட் வந்து அவர்கிட்ட இருந்து மீட்கிற முயற்சியில் தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பார்ட்னர் மஹதிக்கு வந்து மயக்க ஊசி போட்டிருக்காங்க. ஆனால் அதிகப்படியான மயக்க மருந்து காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா அவர் வந்து இறந்து போயிடுறாரு. இதனால் நிமிஷா என்ன பண்ணியிருக்காங்க, அவரோட உடலை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக துண்டு துண்டாக வெட்டி தண்ணி தொட்டியில் வீசினதாகவும் அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் அதை கண்டுபிடிச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த வழக்கோட விசாரணை வந்து ஒரு கொலை வழக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபதில் ஏமன் நாட்டோட தலைநகர் சனாவில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ட் வந்து அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்குது ரெண்டாயிரத்தி இருபதில். இந்த தீர்ப்பை எதிர்த்து நிமிஷா பிரியா தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில், ஏமன் நாட்டோட சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போகிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சுப்ரீம் கோர்ட் இவங்களோட பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்களுடைய மரண தண்டனை வந்து கன்ஃபார்ம் ஆகுது. இஸ்லாமிக் கண்ட்ரியாக இருக்கக்கூடிய ஏமன் நாட்டுடைய இஸ்லாமிய சட்டப்படி மரண தண்டனையிலிருந்து ஒருத்தர் தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா, தியா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பிளட் மணி, அதாவது இழப்பீட்டுத் தொகை. பாதிக்கப்பட்டவங்களோட ஃபேமிலியோட பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இழப்பீட்டுத் தொகையை கொடுத்துட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அவங்களும் அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு அவங்கள மன்னிச்சிட்டாங்க அப்படின்னா மரண தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியும். ஆனால் இந்த கேஸில் நிமிஷா பிரியாவால் கொல்லப்பட்ட தலால் அப்தே மஹதி அவரோட ஃபேமிலியில் இந்த பிளட் மணி விஷயத்தில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை. அதுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க, எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. இதுக்கிடையில் நிமிஷாவுடைய மரண தண்டனையை நிறைவேற்றுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏமன் நாட்டு அதிபருடைய ஒப்புதல் கிடைக்குது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினாறில் நிமிஷாவுக்கு மரண தண்டனைக்கான தேதி குறிக்கப்படுது. ஆனால் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நிமிஷாவுடைய மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்படுது. அது எப்படி நடந்தது அப்படின்னா, நிமிஷா பிரியாவோட நேட்டிவான கேரளாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மதகுரு கிராண்ட் முஃப்தி ஏபி அபுபக்கர் முஸ்லியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏமனில் இருக்கக்கூடிய தலால் அப்தே மஹதி குடும்பத்தோட மறுபடியும் இந்த பிளட் மணி ரிலேட்டடாக பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அந்த பேச்சுவார்த்தையில் முழுமையான தீர்வு எட்டப்படலை அப்படின்னாலும் அபுபக்கர் முஸ்லியார் அவர்களுடைய பேச்சை வந்து அவங்க பொறுமையாக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனோட விளைவாக தான் வந்து இந்த மரண தண்டனை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு வந்து நிமிஷா பிரியா மீதான மரண தண்டனை வந்து முழுவதுமாக நீக்கப்படுவதற்கான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லப்பட்டாலும், நிமிஷா பிரியாவால் கொல்லப்பட்ட தலால் அப்தே மஹதி அவரை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தினர் எடுக்க போகிற இறுதி முடிவில் தான் பத்தொம்போது வயசில் ஏமன் நாட்டுக்கு போய் முப்பத்தி ஆறு வயசில் மரண தண்டனை எதிர்நோக்கி இருக்கிற நிமிஷா பிரியா தன்னுடைய செகண்ட் ஆஃப் லைஃபை வாழ்ந்து பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தெரிய வரும். Thank you.